ஹலோ விவாஸ், 30 வருடத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்கள் இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள்ல மீண்டும் இது போன்ற பலன்களை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அதாவது தனுசு ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மனதுல நிறைய குழப்பங்களானது இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு தெளிவான முடிவானது எடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கேற்ப குடும்பத்திலையும் நிறைய சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய சில விஷயங்கள் கூட எதிர் நின்று பார்க்கக்கூடியவர்களுக்கு தப்பாக தெரியலாம். இதன் மூலமாக சில மன வருத்தங்களும் உங்களுக்குள்ள ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இதையெல்லாம் விட நீங்க நினைச்சது எதுவுமே பார்த்தீங்கன்னா நடக்காத சூழ்நிலையும் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகளானது இனியாவது நிறைவேறுமா அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா? இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்களிலாவது ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஏன் இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட உள்ளது. இந்த மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசினருடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களானது நடக்க போகுதா, இல்லை என்றால் மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தை மாதத்துல சூரியன் மகர ராசியில பயணம் செய்வதால மகர மாதம் அப்படின்னு கூட நம்ம இந்த தை மாதத்தை சொல்லலாங்க. செவ்வாய் தனுசு ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் தனுசு ராசியில நின்று கொண்டு இருக்காரு. பிப்ரவரி 13ஆம் தேதி மகர ராசிக்கு செல்ல போகிறார். குரு மேச ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். வருகின்ற 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு போக போகிறார். சனி கும்ப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ராகு மீன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கேது கன்னி ராசியிலையும் இப்படிதான் கிரகங்களுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு அமைப்பின் மூலமாக தான் தை மாதத்துடைய கடைசி 15 நாட்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு இனியாவது நல்லது நடக்குமா, இல்லை என்றால் மீண்டும் தொடர்ந்து பிரச்சனைகளானது ஏற்பட போகுதா அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு முழுமையாக திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் ஏழரை சனி முடிந்து இருந்தாலுமே இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றமானது அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லேயே இருந்துட்டு இருக்காங்க. இனி வருகின்ற நாட்களிலாவது தை பிறந்தால் நல்லது பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு வாக்கிய பழமொழியானது தனுசு ராசி நேயர்களுக்கு பலிக்குமா அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க.
அப்படின்னா ஓம் ஸ்ரீ குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அதோடு உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களே, அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, ஏதாவது ஒரு நோயை தொந்தரவானது உங்களை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரச்சனை இப்போ ஆரம்பிச்சது கிடையாதுங்க. கடந்த ஒரு 2 வருடம் 3 வருட காலமாகவே ஏதாவது ஒரு நோய் பிரச்சனையானது இருந்து கொண்டே தாங்க இருக்கிறது. அந்த நோயை அடையாளம் காண முடியாத அளவிற்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே ஏதாவது ஒரு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளானது இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. உங்களுக்கு சில தொந்தரவுகளையும் ஆரோக்கிய ரீதியாக கொடுத்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதையே நினைத்து கவலைப்படாமல் உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தீர்வதை நீங்க அறிந்து கொள்ளலாம். அதே போல பிரச்சனைகள் இருப்பதை கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் தெரிந்து கொள்வதன் மூலமாக அதற்கேற்ப நீங்கள் சில மருத்துவ விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது அந்த நோயை பெரிதுபடுத்தாமல் நீங்கள் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நோய்க்கான ஒரு சிகிச்சையை மேற்கொண்டு நீங்கள் அந்த நோயில் இருந்தும் விடுபடலாம் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வைத்துக்கோங்க. சின்ன நோய் தானே, தினமும் இருக்குது அப்படின்ட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அதற்கு உரிய மருத்துவரை ஒரு முறையாவது சென்று பார்த்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நிலம் வாங்கும்போது உரிய ஆவணங்கள் சரியாக இருக்குதா அப்படிங்கிற விஷயத்த ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்க்க வேண்டுங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள் தான் ரொம்ப நாட்களாகவே நிலம் வாங்கலாமா வீடு வாங்கலாமா அப்படிங்கிற யோசனையில இருந்து கொண்டு இருக்காங்க. அதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க ஏதாவது நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக நீங்க செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் உங்களுடைய நெருங்கிய நண்பரே உங்களை ஏமாற்றும் நிலை கூட ஏற்படலாம் என்பதால நண்பர்கள் மத்தியில கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களிடம் உங்களை பற்றிய முழுமையான விஷயங்களை அவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணாதீங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். அப்புறம் ஏன்டா நம்ம பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. மேலும் அவசரப்பட்டு யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அதன் பிறகு நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிரமப்படுவீர்கள். ஸோ இது தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு கோபத்தில் எடுக்காதீங்க. மேலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கோபமாக பேசி குடும்ப உறவுகளை குலைத்து விடாதீர்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கோபத்தை தவிர்த்துக்கோங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்வது சரி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன தவறுகளானது இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் கோபப்பட்டு மற்றவர்களிடம் வெளிப்படுத்தும் போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையேயான உறவானது மோசமடையலாம். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தை மகன், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சகோதரர் சகோதரி இப்படி எந்தவித உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கோபத்தின் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகளால் அவங்க காயப்படுத்தலாம். இதன் மூலமாக உறவுகளில் பார்த்தீங்கன்னா விரிசல்கள் ஏற்படும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தங்கைக்கும் அவருடைய கணவருக்கும் இருந்து வந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்த்து வைப்பீங்க. சிலருக்கு திடீரென்று வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பானது உருவாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து அப்ராடுக்கு போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டு அதற்காக சில விஷயங்களை ட்ரை பண்ணிட்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த கடைசி 15 நாட்கள் அது தொடர்பான விஷயங்கள்ல முழுமையாக நீங்க ஈடுபடுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சில நல்ல விஷயங்களானது நடக்க போகிறது. பொது காரியங்களில் ஈடுபட்டு உறவினர்கள் மத்தியில உங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்கள் சில இடங்கள்ல விழிப்புணர்வுடன் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டால் மட்டும்தான் வருகின்ற தை மாதமானது உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமான ஒரு நாட்களாக பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை அதற்கு உரிய மருத்துவர்கிட்ட இப்பவே நீங்க காட்டி சரி செய்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல உங்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் அதே போல குழப்பமற்ற சூழ்நிலையில தற்போது இருக்கீங்க. இந்த நேர காலத்துல எந்தவித பெரிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாங்க. அதே போல தாங்க உங்களுடைய கோபத்தை உங்களுடைய குடும்பத்தினரிடம் நீங்க வெளிப்படுத்தாதீங்க. அந்த கோபமானது அவங்களுடைய மனதை ரொம்பவே காயப்படுத்தும். அதை காட்டிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கஷ்டத்தை ஏற்படுத்தி விற்றும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வது தற்போது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் நீங்க வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வர நீங்க தொட்டது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுங்க. ஸோ ஏழரை சனியானது முழுமையாக முடிவடைந்து இருந்தாலுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளானது வந்து கொண்டு தாங்க இருக்கிறது. ஸோ இனி வருகின்ற நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க இனி வருகின்ற நாட்கள் என்ன பிரச்சனைகள் நடக்க போகுது, எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொண்டு இனி வருகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்துப்பாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தினந்தோறுமே 3 முறையாவது அட்லீஸ்ட் உச்சரித்துட்டு வாங்க. குருவுடைய ஆசீர்வாதமானது கிடைத்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க கொடுங்க. இனிஷியலா அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல 3 முறை ஓம் ஸ்ரீ குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக குருவுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு கிடைச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாகவே நடக்க கொடுங்க. இதோடு தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு பலன்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருந்துச்சு, நீங்க 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த கணிப்புகளுக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இனி வருகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடனும் ஜாக்கிரதையுடனும் நடந்து கொள்வது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் முடிஞ்ச அளவுக்கு பட்டமங்கலம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.